கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் என்கின்ற பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் 50க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் பலியான சம்பவம் தமிழகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. அரசியல் கட்சியின் தலைவர்கள், தொண்டர்கள் அனைவரும் கள்ளக்குறிச்சிக்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஆளும் தமிழ்நாடு திராவிட முன்னேற்றக் கழக அரசை கண்டித்து கள்ளச்சாராயம் மற்றும் போதைப்பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் அதிகரித்து வருவதை தடுக்க கோரியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக திருச்சிராப்பள்ளியில் காந்தி சந்தை பகுதியில் திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநகர் மாவட்ட தலைவர் ராஜசேகரன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி பிரிவின் மாநில பொதுச் செயலாளர் கவிதா ஸ்ரீகாந்த் கலந்து கொண்டார். முன்னதாக காவல்துறையில் முறையான அனுமதி பெறாமல் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக கூறி காவல்துறையினர் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களை கைது செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநகர் மாவட்ட தலைவர் ராஜசேகருக்கும் காவல்துறைக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அந்த பகுதியை போர்க்களம் போல காட்சியளித்தது.
அங்க வந்தா எழுதிக்க மாட்டான், இங்க வந்தாதான் அப்புறம் அங்க கேட்டுக்குள்ள நுழைய முடியாது.
பைக் எல்லாம் காரெல்லாம் போட்டு எப்படி ஆகும்? பைக் எடுத்துருவாங்க.
இது எத்தனை பேர் எண்ணுப்பா? இது எத்தனை பேர் எண்ணு?
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.